ஆபேல் கற்றுத்தரும் பாடம் ஆறு. முதலாவது, மீந்ததா சிறந்ததா? கடவுளுக்கு உங்களது சிறந்த நேரத்தையும் உங்களது உண்மையான திறமையையும் கொடுங்கள். மீதியை கொடுத்துவிட்டு பாக்கியம் கேட்காதீர்கள். இரண்டாவது, மௌனத்தில் பேசும் விசுவாசம். சத்தம் போடாமல் நீங்கள் செய்யும் உழைப்பிலும் நேர்மையிலும் இருக்கும் உண்மை எளிய பேச்சை விட பல மடங்கு அதிகம் பேசும். மூன்றாவது, நீதிக்கான நிராகரிப்பு. நீங்கள் நீதியாக நடந்தால் சிலர் உங்களை ஒதுக்கலாம் அல்லது பொறாமைப்படலாம். காயினை போல. மனுஷங்க கிட்ட அங்கீகாரம் தேடாதீங்க. ஆபீஸ்ல ரிஜெக்ஷனா? Don't worry. நான்காவது, இருதயமே ஆராதனை. நீங்கள் கொடுக்கும் பொருளிலோ செய்யும் செயலிலோ அல்ல, உங்கள் இருதயத்தின் உண்மைத்தன்மையிலேயே கடவுளின் கவனம் இருக்கிறது. உள்ளம் இல்லா பக்தி அது ஒரு ஜீவன் இல்லா பழக்கம். ஐந்தாவது, கடவுளின் கணக்கில் இருக்கும் விசுவாசம். மனிதர்கள் உங்களை மறந்து விட்டாலும் உங்கள் உண்மை விசுவாசத்தை தேவன் ஒருபோதும் மறப்பதில்லை. அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். நீங்க பண்ணின நல்ல காரியம் ஒன்றும் வீணாகாது. நோட் பண்ணி வைங்க. ஆறாவது, குறுகிய ஆயுள் நித்திய பாரம்பரியம். ஆபேலின் வாழ்க்கை சிறியதுதான், ஆனால் அவர் வைத்த பாரம்பரியம் இன்றளவும் பேசப்படுகிறது. நீங்கள் வாழும் நாட்களை எண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு காணிக்கை. அது மாஸ்டர் பீஸா இல்ல சும்மா டஸ்டா? யோசிங்க.